தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் மே இருபது. தேவமாதாவின் கடைசி வியாகுலங்களின் பேரில் கன்னி மாமரி பட்ட வியாகுலங்கள் எவ்வளவு என்று ஆராய்ந்து பார்க்கிறது. இயேசுநாதர் தம்மை பலியாக திவ்ய பிதாவுக்கு ஒப்பு கொடுக்கும் காலம் வந்துற்ற பொழுது தம்முடைய தாயாகிய கன்னிமரியாயிடத்தில் வந்து, நான் மனிதரை மீட்கும் பொருட்டு சாகப் போகிறேன் என்று சொல்லி உத்தரவு கேட்டு போனார். தேவ மாதாவெனில் கொடிய யூதர் தமது திருமைந்தனை கொல்வார்கள் என்று மகா துக்கத்தோடு இருந்து மறுநாள் அவரை இன்னும் ஒருமுறை காண வேண்டும் என்று வெளியிலே புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது தமது மாசில்லாத குமாரன் துஷ்ட மனிதனைப் போல் பின்கட்டு முறையாக கட்டப்பட்டு எருசலேம் பட்டினத்தில் தெரு வீதிகளில் இழுக்கப்பட்டதையும் அவர் பேரில் சொல்லப்பட்ட பொய் சாட்சிகளையும் அவருடைய திருச்சரீரம் ஐயாயிரம் அடிபட்டு இரத்தத்தினால் வேறுபட்டிருக்கிறதையும் கொடியவனான பிலாத்து என்பவன் அநியாயமாக தீர்ப்பை சொன்ன பிறகு இயேசுநாதர் சிலுவையை சுமந்து கபாலமலைக்கு போகிற பொழுது சுமத்தப்பட்ட சிலுவையின் பாரத்தை தாங்காது சோர்ந்து களைத்து தரையில் விழுந்ததையும் மலையில் சேர்ந்து இரண்டு கள்ளருக்கு நடுவில் சிலுவையில் அறையுண்டு மூன்று மணி நேரம் அவஸ்தையாயிருந்து பாவிகளுக்காக கடின மரணத்தை அடைந்ததையும் கண்டு தேவமாதா அனுபவித்த வியாகுல பெருக்கமானது வேத சாட்சிகள் எல்லோரும் பட்ட கொடூரமான வேதனைகளை விட ஆயிரம் மடங்கு கொடுமையாயிருந்தது. அப்பேற்பட்ட வியாகுலமானது மனிதர் செய்த பாவங்களினால் உண்டானது என்பது நிச்சயம். ஆகையால் பாவத்தின் பேரில் மெய்யான மனஸ்தாபத்தை உங்கள் மனதில் வருவிக்க வேண்டுமென மன்றாடுவீர்களாக. அவற்றின் முகாந்திரம் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கிறது. தேவமாதா அவ்வளவு வியாகுலம் அனுபவித்ததற்கு முகாந்திரம் என்னவென்றால், மகா கொடிய பாடுகள் பட்ட தமது குமாரனாகி இயேசுநாதருடன் வேதனை அனுபவிக்கும்படியாகவும் அன்னைக்கு மோட்ச ராஜ்யத்தில் அதிக பாக்கியம் கிடைக்கும்படியாகவும் அன்னையை பார்க்கும் பொழுது மனிதர் தங்களுக்கு ஏற்பட்ட துன்பமனைத்தையும் பொறுமையோடு அனுபவிக்கும்படியாகவும் இம்மூன்று முகாந்திரங்களினால் சர்வேசுரன் தேவமாதாவுக்கு அதிக வியாகுலத்தை அளிக்க திருவுளம் கொண்டார். ஆகையால் இவ்வுலகில் பிறந்த நாள் முதல் மரிக்கும் வரையிலும் சொற்ப குற்றம் முதலையாய் கட்டிக்கொள்ளாத தேவமாதா வியாகுல சாகரத்தில் அமர்ந்திருக்கையில் நீச பாவிகளான மனிதர் மட்டும் ஏதாவது துன்பப்படும்போது குறைபடுவானேன்? தனது சிலுவையை சுமந்து என்னை பின் செல்கிறவன் மோட்சம் அடைவான் என்று இயேசுநாதர் திருவுள்ளம் பற்றினார். தனது சிலுவையாகிய துன்பம், நோவு முதலான நிர்பந்தனங்களை பொறுமையில்லாமல் அனுபவிக்கிறவன் மோட்சத்தை அடைவது அரிது என அறிந்து பொறுமை என்னும் புண்ணியத்தை தர வியாகுல மாதாவை பார்த்து மன்றாடுவோமாக.
அவற்றை எப்படி அனுபவித்தார்கள் என்று ஆராய்ந்து பார்க்கிறது. சிலுவை அடியில் நிற்கும் வியாகுல மாதாவிடம் விளங்கின புண்ணியங்களை ஆராய்ந்து பார்க்கிட பார்க்க கடவோம். வேத சாட்சிகளின் சிலுவை அடியில் நிற்கும் வியாகுல மாதாவிடம் விளங்கின புண்ணியங்களை ஆராய்ந்து பார்க்க கடவோம். வேத சாட்சிகளின் ராக்கினியான கன்னி மரியாயே, சிலுவையில் அறையுண்டு மரண அவஸ்தைப்படுகிற இயேசுநாதரோடு கூட இருக்கிற பொழுது அவர் மாசில்லாதவர் என்றும் அவர் பெயரில் இட்ட தீர்வை அநியாயமான தீர்வை என்றும் அவரை கொல்லுகிற யூதர்கள் பெரிய பாதகம் கட்டிக்கொள்கிறார்கள் என்றும் அறிந்திருந்தாலும் அப்பேற்பட்ட அநியாயத்தின் பேரில் முறைப்படாமல் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து தமது பிராணனை பார்க்க அதிகமா உருக்கமாய் தாம் சிநேகித்த தமது நேசகுமாரனை மனித ரச்சனியத்துக்காக தேவ நீதிக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அவ்வேளையில் கன்னிமரியாள் அனுபவித்த வியாகுல பெருக்கம் எவ்வளவு என்று கேட்டால், அந்த வியாகுலத்தை உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சர்வேசுரன் கொஞ்சம் கொடுக்க சித்தமானால் எல்லாரும் சாவதற்கு போதுமென்று வேத பாரகர் எழுதி வைத்திருந்தார்கள். ஆகையால் உங்கள் ஆத்மத்துக்காக அப்பேற்பட்ட வியாகுலத்தை அதிசயமான பொறுமையோடு அனுபவித்தவர்களுமாய் மனிதர் பேரில் வைத்த அளவு கடந்த பாசத்தினால் உங்களுக்காக தமது குமாரனை பலியாக ஒப்பு கொடுத்தவர்களுமாய் இருக்கிற தேவமாதாவின் பேரில் முழு நம்பிக்கையாய் இருந்து பாவத்தால் இனி துன்பம் வருவிக்காமல் புண்ணியத்தை செய்து உகந்த பிள்ளைகளாக கடவீர்களாக. ஜபம். வியாகுல மாதாவே, சிலுவையிலிருந்து இயேசுநாதர் அருளப்பரை காட்டி இதோ உம்முடைய மகன் என்று சொன்னபொழுது கிறிஸ்தவர்கள் எல்லாரும் உமக்கு பிள்ளைகளாக ஒப்பு கொடுத்ததென்பது மெய்யான சத்தியமாகையால் நீர் எனக்கு தாயாராய் இருக்கிறீர் என்று நிச்சயிக்கிறேன். ஆனால் இன்று வரையில் நான் உம்முடைய பிள்ளை என்பதற்கு தக்க ப பிரகாரமாய் நடவாமல் என் பாவத்தினால் உமக்கு அநேகம் விசை துன்பம் வருவித்தேன். இனி நான் பாசிசன் தந்திரத்தில். ஜெபம். வியாகுல மாதாவே, சிலுவையிலிருந்து இயேசுநாதர் அருளப்பரை காட்டி இதோ உம்முடைய மகன் என்று சொன்னபொழுது கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் உமக்கு பிள்ளைகளாக ஒப்பு கொடுத்தார் என்பது மெய்யான சத்தியமாகியால் நீர் எனக்கு தாயாயிருக்கிறீர் என்று நிச்சயிக்கிறேன். ஆனால் இன்று வரையில் நான் உம்முடைய பிள்ளை என்பதற்கு தக்க பிரகாரமாய் நடவாமல் என் பாவத்தினால் உமக்கு அநேகம் விசை துன்பம் வருவித்தேன். இனி நான் பசாசின் தந்திரத்தில் அகப்படாதபடி என் பேரில் இறங்கி என்னை காப்பாற்றி உம்மோடு கூட மோட்ச ராஜ்யத்துக்கு கூட்டி கொண்டு போக வேண்டுமென்று மன்றாடுகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: தயாளமுள்ள தாயாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இருபதாம் நாளில் செய்ய வேண்டிய நற்காரிகையாவது தேவ மாதாவை குறித்து ஒரு திருப்பலி சேவிக்கிறது அல்லது திருப்பலி காண்கிறது.
புதுமை. விதவையாகிய புதுமை. விதவையாக இருந்த ஓர் சீமாட்டி தான் பெற்ற மகனை அதிகம் நேசித்து வந்தாள். அந்த பையன் ஒரு நாள் திருவீதியில் போகும்போது ஓர் துஷ்ட மனிதன் அவனுடன் சண்டையிட்டு அவனை கொன்று போட்டான். பின்னர் அக்கொலை பாதகன் சேவகர் தன்னை பிடிக்க வருவார்கள் என பயந்து ஓர் வீட்டில் புகுந்து ஒளிந்து கொண்டான். அந்த வீடு மேற்சொல்லிய சீமாட்டியின் வீடாக இருந்தாலும் அந்த மனிதன் உள்ளே இருந்தது அவளுக்கு தெரியாது போயிற்று. சிறிது நேரத்திற்கு பிறகு கொல்லப்பட்ட மகனை அவளிடத்தில் கொண்டு வந்தபோது அவள் தன் மகனென கண்டு சொல்லொணா துயரம் அடைந்து அவனை கொன்ற துஷ்டன் தன் வீட்டில் இருக்கிறதையும் அறிந்து முதலில் இவனை சேவகருக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் தேவமாதா தம்முடைய திருமைந்தனை கொன்றவர்களுக்கு மன்னிப்பு அளித்ததையும் சிலுவை அடியில் இருக்கும் பொழுது அன்னை அடைந்த சொல்லலடங்கா வியாகுலத்தையும் நினைத்து வியாகுல மாதாவை பார்த்து அந்த துஷ்ட கொலை பாதகனுக்கு முழு மனதோடு மன்னிப்பு அளித்ததுமன்றி பணத்தையும் வஸ்திரங்களையும் அளித்து அவனை பிடிக்க வந்தவர்களையும் கையினின்று அவன் தப்பிச் செல்ல ஓர் குதிரையும் அவனுக்கு தயார் செய்து கொடுத்தாள். அப்பேற்பட்ட நற்கிரிகையை செய்த பிறகு அன்று இரவில் மரித்த தன் மகனுடைய ஆத்மமும் அவளுக்கு தோன்றி சொன்னதாவது: நான் உத்திரிக்கிற ஸ்தலத்தில் வெகு வருஷம் இருக்க பாத்திரமாயிருந்தேன். ஆனால் நீங்க அந்த துஷ்ட மனிதனுக்கு வியாகுல மாதாவை குறித்து செய்த உபகாரத்துக்கு சம்பவனாக தேவமாதா இன்று தானே என்னை மோட்சத்துக்கு கூட்டிச் சென்றார்கள் என்றான். ஆம், கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பிறர் உங்களை புறம் கூறினால் அவர்களுக்காக ஜெபியுங்கள். பிறர் உங்களை காயப்படுத்தும் போது அவர்களை மன்னியுங்கள். ஏனென்றால் அடுத்த நொடி பொழுது கூட நமக்கு நிச்சயமில்லை இந்த உலகில் என்பதை மனதில் இருத்திக் கொள்வோம். ஆமேன். இரண்டாவது புதுமை. ஒரு பிரபுவின் மகன் ஞானஸ்நானம் பெற்றிருந்தாலும் மெய்யான வேதத்தை அனுசரியாமல் பசாசுக்கு ஊழியம் செய்து பாவச்சேற்றில் இருபது வருஷமாக உழன்று வந்தான். அவன் சாகிற வேளையில் இயேசுநாதர் அவன் மேல் மனமிறங்கி அப்பொழுது வாழ்ந்து வந்த புனித விரிசித்திரமாங்களுக்கு தம்மை காண்பித்து ஓர் குருவானவரை அந்த மனிதனிடத்தில் போகும்படிக்கு சொல்ல கற்பித்தார். குருவானவர் வியாதிகாரனிடத்தில் வந்து அவனை பாவ சங்கீர்த்தனம் செய்ய சொன்னார். அதற்கு அவன் சம்மதியாமல் குருவானவர் சொன்னதை மறுதலித்து அவரை போகச் சொன்னான். மூன்று விசை அப்படி நடந்தது. கடைசியில் இயேசுநாதர் விசிறித்த தம்மாளுக்கு காண்பித்த காட்சியை குருவானவர் வியாதிகாரனுக்கு வெளிப்படுத்தி அவன் மனம் திரும்பினால் சர்வேசுரன் பொறுப்பார் என சொன்னார். வியாதிகாரன் அந்த செய்தியை கேட்டு வியந்து அழுது, நான் இருபது வருஷ காலம் பசாசுக்கு ஊழியம் செய்தேன்.
எண்ணிக்கையில்லாத பாவங்கள் செய்த பிறகு கரையேறுவது எப்படி என்றான். குருவானவர், நீ செய்த பாவங்களை வெறுத்து மெய்யான உத்தம மனஸ்தாபப்பட்டால் சர்வேசுரன் பொறுப்பார் என்பதற்கு சந்தேகமில்லை என்று சொல்ல, அப்பொழுது அந்த பிரபுவின் மகன் அதை கேட்டு ஆறுதலடைந்து குருவானவரை பார்த்து, சுவாமி, நான் அவநம்பிக்கையாய் இருந்து நான் செய்த பாவம் எண்ணிக்கையில்லாததினால் நரகத்திற்கு தப்பி மோட்சத்தை அடைய முடியாது என்று இருந்தேன். ஆனால் நான் இப்பொழுது உத்தம மனஸ்தாபப்படுகிறதுனால் சர்வேசுரன் பொறுப்பார் என்று முழுவதும் நம்பியிருக்கிறேன். ஆகையால் இப்பொழுது பாவ சங்கீர்த்தனம் செய்ய ஆசையாயிருக்கிறேன் சொல்லி அன்று தானே நன்முறை பாவ சங்கீர்த்தனம் செய்து மறுநாள் நன்மை வாங்கி மிகுந்த சந்தோஷத்துடன் மரித்தான். அவன் இறந்த பிறகு இயேசுநாதர் புனித விரிசித்தம்மாளுக்கு தோன்றி அந்த பாவி ஆனவன் பாவச்சேற்றில் உழன்றபோது வியாகுல மாதாவை அடிக்கடி நினைத்து வேண்டிக் கொண்டதால் தேவமாதாவின் வேண்டுதலை குறித்து நாம் அவனை நரகத்தில் தள்ளாமல் அவன் உத்திரிக்கிற ஸ்தலத்தில் சிறிது நேரம் இருந்து பிறகு மோட்சத்துக்கு அழைத்து கொள்வோம் என்று சொன்னார். மூன்றாவது புதுமை. வாலிபன் ஒருவன் வியாகுல மாதாவின் மீது பக்தி வைத்து சுரூபத்துக்கு முன்பாக தினமும் வேண்டிக் கொண்டு வந்தான். அந்த சுரூபத்தின் நெஞ்சில் தேவமாதாவின் ஏழு வியாகுலங்களை குறித்து ஏழு வாள் இருந்தன. அவன் ஒரு இரவில் பசாசின் தந்திரத்தால் ஒரு சாவான பாவத்தை கட்டி கொண்டான். விடியற் காலையில் வியாகுல மாதா சுரூபத்துக்கு முன் வழக்கம் போல தான் குறித்த ஜபங்களை முடிக்க வருகையில் தேவமாதாவின் நெஞ்சிலே ஏழு வாள்களோடு எட்டாம் வாள் ஒன்று இருக்கிறதை கண்டான். அந்த அதிசயத்தை கண்டு யோசித்து கொண்டிருக்கும் பொழுது, நீ இந்த இரவில் செய்த பாவமே தேவமாதாவின் எட்டாம் வாளாயிருக்கிறது என்று சத்தத்தை அவன் கேட்டு அஞ்சி தன் பாவத்தால் தேவமாதாவுக்கு கஸ்தி வருவித்ததையும் சர்வேஸ்வரனுக்கு கோபம் வருவித்ததையும் நினைத்து மனஸ்தாபப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது உடனே பாவ சங்கீர்த்தனம் செய்த பின் சுரூபத்தின் முன்பாக திரும்பி வந்து அருகில் முன்பு போல் ஏழு வாள்களை கண்டு மனஸ்தாபப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது உடனே பாவ சங்கீர்த்தனம் செய்த பின் சுரூபத்தின் முன்பாக திரும்பி வந்து அதில் முன் போல் ஏழு வாள்களை கண்டு தேவமாதாவின் இரக்கத்தால் தான் பாவம் பொறுக்கப்பட்டதென அறிந்து மகிழ்ச்சி உற்றான். பாவத்தில் மீண்டும் விழாது நல்லவனானான்.